வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே, நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தாமே என் எல்லையே, எனில் வாரும் என் இயேசுவே. என் நெஞ்ச வீட்டேனில் என் இன்ப பாட்டேனிலே, உன்னாமம் நான் பாட என்னுள்ளம் நீர் வாழவே, என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே, என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே, தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா, தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா, உன்னை அழைத்தேன் உயிர் கொடுத்தேன் உறவை தேடியே, எனில் வாரும் என் இயேசுவே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நமக்குள்ளே எப்பயும் ஏசப்பா இருக்கும்போது எந்த சூழ்நிலையும் நம்ம கடந்து வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பலனை நமக்கு ஏசப்பா கொடுப்பாங்க குட்டீஸ். அதை தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப அருமையான ஒரு பாடலை நம்ம பார்த்துருக்குறோம். இந்த விஷயத்தை தான் நம்ம திரும்ப திரும்ப டெய்லி நம்ம பேசுகிறோம். ஆனால் வேறு வேறு விதத்தில் பேசுகிறோம், அப்படி தானே குட்டீஸ்? நம்ம இந்த உலகத்தை நமக்கு ஏசப்பா கொடுத்துருக்கிறது நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான். நம்மளோட விருப்பப்படி நம்ம உலாவி வர்றதுக்கு ஓகே, இது எல்லாமே நமக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, இது கொடுத்துருக்கிறாரு. எப்படி நம்ம ஆதாம் ஏவாள் நம்மளுடைய பெற்றோர் அவங்க தானே, ஆதி பெற்றோருக்கும் அந்த ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது. நீங்கள் வந்து இந்த தோட்டத்தில் இருக்கிற என்னனாலும் நீங்கள் வந்து ஹாப்பியாக இருந்து உண்டு கழித்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், உங்களுக்கு எந்த பேர்டனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஓப்பன் ஒரு ஸ்டேட்மெண்ட் நமக்கு ஏசப்பா கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஹாப்பியாக இருங்க, நீங்கள் இந்த உலகத்தில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளை அமைச்சுக்கோங்க அப்படின்னு நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, எல்லாத்தையும் அமைத்து கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் கூட நம்ம ஆதி பெற்றோருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அதை அவங்க ஃபாலோ பண்ணலை, அதற்கான சூழ்நிலையை அவங்க லைட்டாக தவறிட்டாங்க, அப்படிதானே குட்டீஸ்? அதனால அவங்க எவ்வளோ பெரிய பாவ சூழ்நிலை அடைஞ்சாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரிதான் அந்த உலகத்தை நமக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏசப்பா கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் கூட அதில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு இருக்குது. அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை நம்ம ஃபாலோ பண்ண தவறிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய ஏசப்பாவை நம்ம துக்கப்படுத்துகிற காரியமாக இருக்கும், அப்படிதானே? ஸோ நம்ம மீண்டும் நம்ம ஆதி பெற்றோர் பண்ண அந்த தவறை நம்ம என்ன பண்ணிடக்கூடாது. அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து ஏசப்பா இதை பண்ணுன்னு சொன்னா மட்டும்தான் அந்த விஷயத்த பண்ணணும். இல்லை இல்லை அப்படின்னு அவர் ஆல்ரெடி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நமக்கு கொடுத்துருக்கிறாரு தானே. 10 கட்டளைகளை நம்ம படிக்கிறோம். 10 கட்டளைகளும் ஏதோ ஒரு இதுக்காக அவர் எழுதி வச்சது கிடையாது. நமக்காக மட்டும்தான், நமக்காக ஏதோ ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காகத்தான் அவர் என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு அந்த 10 கட்டளைகளை கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம அந்த 10 கட்டளைகளை வாசித்து பார்த்தாலே தெரிஞ்சிரும் அதில் நம்ம எதெல்லாம் ஃபாலோ பண்றோம், எதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாம இந்த உலகத்துல நீ என்ஜாய் பண்ணிக்கோன்னு சொன்னதை மட்டும் நம்ம பிடிச்சிக்கிட்டு, ஆனா அவர் கொடுத்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை நம்ம வந்து கண்டுக்காம நம்ம இருக்கிறோம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படிதானே குட்டீஸ்? அப்போ இந்த உலகத்தை சந்தோஷமா நம்ம இருக்கிறதுக்கு ஏசப்பா அலோ பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு அவர் கொடுத்துருக்கிற சின்ன சின்ன வழிமுறைகளை நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரு ஏசப்பா, ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட இருதயத்தை அவர் பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு அதுல என்ன சங்கடங்கள் என்ன போராட்டங்கள் வந்தாலும் கூட ஏசப்பா என்ன பண்ணிடுவாங்க, அதுல இருந்து மீண்டு மீண்டும் நம்மளோட சந்தோஷத்தை நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு, மீண்டும் நம்ம அதை பெற்றுக்கொள்வதற்கு ஏசப்பா அதற்கான சூழ்நிலைகளை அமைச்சு கொடுப்பாங்க. ஆனா நம்ம அவரை கண்டுக்காம நம்ம சந்தோஷத்தை மட்டும் தேடி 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 அவர் கொடுத்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அவரால் நமக்கு ஹெல்ப் பண்ண அந்த இடத்துல வர முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அவர் கொடுத்த வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும். பைபிள்ல இருக்கிற வசனங்கள் எல்லாமே நமக்கு கொடுத்துருக்கிற வார்த்தைகள், அது எல்லாமே நம்ம வெறும் வார்த்தையா பார்க்காம நம்ம லைஃப்ல ஒரு ஒரு இடங்கள்லையும் நம்ம என்ன பண்ணிக்கிடணும், அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி தான் அந்த இடத்த விட்டு கடந்து வரணும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வசனத்தை பார்க்கும்போது எனக்கு அப்போ உண்மையிலேயே கடவுள் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்ன, அப்போ இவ்வளோ நாள் நம்ம இதை தெரிஞ்சு நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோமா இல்லை தெரியாம இருக்கிறோமா? அப்ப இதை தான் அவர் வந்து 10 கட்டளைகள்ல ஆல்ரெடி அவர் கொடுத்துருக்காரோ, நம்ம தான் அதை புரிஞ்சுக்கலையோ அப்படின்னு நிறைய கொஷின் மார்க் வந்தது குட்டீஸ். மேபி உங்களுக்கும் கூட இது இந்த வசனத்தை கேட்கும்போது நீங்களும் உண்மையிலேயே கடவுள் என்ன நம்ம கிட்ட ஓப்பனாக தான் அந்த விஷயத்த அவர் சொல்றாரு, நம்ம அதை புரிஞ்சுக்கிறோமாங்கிறதுல தான் இருக்குது. ரோமியருக்கு எழுதிய திருமுகத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 12:1 சகோதர சகோதரிகளை ஏதாவது கொஞ்சம் செய்யுங்கள் என வேண்டுகிறேன். தேவன் நம்மிடம் மிகுந்த இரக்கத்தை காட்டியிருக்கிறார். உங்கள் சரீரங்களை தேவனுக்கு உயிர் பலியாக தாருங்கள். இதுவே அவரை வழிபடுவதற்கான பக்தி வழியாகும். தேவன் இதில் திருப்தி அடைகிறார். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம பண்ற தவற மன்னிச்சு மன்னிச்சு நம்ம அடுத்தடுத்த சூழ்நிலைக்கு வர்றோம் அப்படின்னா அது ஏசப்பா நமக்கு கொடுக்கிற இரக்கம்தான். அப்படி இருக்கும்போது உங்களோட சரீரங்களை தேவனுக்கு உயிர் பலியாக கொடுங்கள் அப்படின்னா நம்மளோட இருதயம் அவர் குடிக்கொள்கிற ஒரு ஆலயமா இருக்கணுமா குட்டீஸ். ஏன்னா நம்ம நினைக்கலாம், இது நம்ம பண்ற தப்பு, நம்ம யோசிக்கிற, நம்ம சிந்தனையில எழுகிற தவறான சூழ்நிலைகள் யாருக்கு தெரியும்? நம்ம வாழ்ந்து என்ஜாய் பண்ணிக்கலாம் நம்ம நினைக்கலாம். ஆனா ஏசப்பாவுக்கு தெரியும். நம்மளோட எண்ணத்துல இருக்கிற தவறும் இருதயத்துல இருக்கிற தவறும் ஏசப்பாவுக்கு தெரியும். அப்படி தெரியும் போது அது எப்படி நம்மளோட இருதயத்துல அவர் வந்து குடிக்கொள்ள முடியும்? ஸோ அவருடைய இரக்கத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளோட இருதயத்தை அவர் வந்து குடிக்கொள்கிற ஆலயமா நம்ம உருவாக்கணும். அப்படி நம்ம இருக்கும்போது தான் உண்மையிலேயே நம்ம ஒரு வழிபாடு, உண்மையிலேயே நான் ஏன் ஏசப்பாப்பா, ஏன்னா நான் வந்து இப்படிப்பா அப்படிப்பா நம்ம அவரை பத்தி பேசுறதுக்கான ஒரு டிசர்வ் பர்சனாக நம்ம அந்த இடத்துல இருக்க முடியும். அப்படித்தானே? ஸோ அதில் தான் ஏசப்பா ஃபுல்ஃபில் ஆகிறாங்க, அதில் தான் தேவன் ஃபுல்ஃபில் ஆகிறாங்க. நமக்கு தெரியும், தந்தை மகன் தூய ஆவி கலந்தவர் தான் நம்ம வழிபடுகிற கடவுள், அப்படித்தானே? ஸோ தேவன் இவங்க வந்து கடவுளை குறிப்பிடுறாங்க அப்படின்னா கடவுள் தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற ஏசப்பா. ஏசப்பா தான் நம்ம கூட இருந்து நம்மளை செயல்படுத்துகிற தூய ஆவியாரா இருக்கிறாங்க. ஸோ அவர் நம்மளிடத்துல திருப்தி அடையணும் அப்படின்னா அவர் நமக்கு காட்டுற இரக்கத்துக்கு நம்ம பதில் கைமாறு அட்லீஸ்ட் நம்மளோட இருதயத்தை அவர் வாழ்கிற ஒரு இருப்பிடமா ஆக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அலோவ் பண்ணணும். ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா, இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்குள்ளே நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வச்சுக்கிட்டோம்னா, நம்ம விருப்பப்படியே இந்த உலகம் நம்ம உலகத்தை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஏசப்பா நமக்கு பலனையும் கடந்து வருகிற மனநிலையும் சூழ்நிலையும் ஏசப்பா உருவாக்கி கொடுப்பாங்க. ஸோ இன்னைக்கு இதை நம்ம ஏற்றுக்குவோம். நம்மளுடைய வாழ்க்கை பயணம் முழுவதும் நம்ம கூட துணையாளராக ஏசப்பாவை நம்ம பிடிச்சிட்டு நம்ம நடந்து போவோம். கண்டிப்பாக நம்ம லைஃப் எப்பயும் ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. ஏசப்பா, எங்களுடைய இருதயம் உமக்கானதுங்கிறத புரிய வச்சிருக்கிறீங்க. எங்களோட சிந்தனையில் என்னென்ன யோசிக்கிறோமோ அது உமக்கு தெரியாமல் இருக்க போகிறதில்ல. எங்களை இது வரைக்கும் நாங்கள் தவறுதலாக யோசிச்சிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க. இனியும் எங்களோட இருதயத்தை உங்களோட இருதயத்தை போல வாழ்வதற்கான பலத்தை கொடுங்க. ஆமீன்.